ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம புரட்டாசி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளை பார்த்துட்டு இருக்கிறோம். புரட்டாசி ஒண்ணு எப்படி தொடங்குறது அப்படின்னு பார்த்தாச்சு. அதை தொடர்ந்து நமக்கு வரக்கூடிய மகாலய பட்ச காலம் அப்படின்னா என்ன, அந்த காலத்துல என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற தகவல்கள் அனைத்தையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. பொதுவா ஆவணி மாசத்துல விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிட்டோம்னாலே வரிசையா நமக்கு திருவிழாக்கள் வந்து கொண்டே இருக்கும், பண்டிகை கொண்டாட்டம் தான் நமக்கு. அந்த வகையில புரட்டாசி மாதம் துவங்கின உடனே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமான நாள் தான் நவராத்திரி. இந்த புரட்டாசி மாதத்துல விரத காலம், நவராத்திரி, அதை தொடர்ந்து நமக்கு வரக்கூடிய தீபாவளி அப்படின்னு வரிசையா நமக்கு நிறைய பண்டிகைகள் இருக்கு. ஆனா இந்த புரட்டாசியில வரக்கூடிய ஒரு பதினைந்து நாட்கள் மிக மிக முக்கியமான வழிபாட்டுக்குரிய நாட்கள். அவைதான் மகாலய பட்ச காலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பதினைந்து நாட்கள். அதனுடைய நிறைவாக வரக்கூடியதுதான் மகாலய பட்ச அமாவாசை. இந்த மகாலய பட்ச அமாவாசை என்பது மிக மிக விசேஷமானதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். மற்ற அமாவாசைகள்ல நம்ம வழிபாடு செய்யலைனா கூட இந்த மகாலய பட்சம் நிறைவாகக்கூடிய புரட்டாசி அமாவாசையில கண்டிப்பாக வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த காலத்திற்கு ஏன் அவ்வளவு சிறப்பு? இதை நம்ம கடந்த பல ஆண்டுகளாகவே நிறைய நம்முடைய யூடியூப் சேனல்ல சிந்தனை பண்ணிட்டோம். இருந்தாலும் புதுசா பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எவ்வளவுதான் நம்ம விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாலும் அப்பப்ப மறந்து போயிடுறோம். திரும்ப அதை கேட்கும் போது அதனுடைய சிறப்புகளை நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியுது. நம்முடைய முன்னோர்களினுடைய வழிபாட்டுக்கு உகந்த காலமாக சொல்லப்பட்டதுதான் இந்த மகாலய பட்ச காலம். நம்முடைய முன்னோர்களினுடைய அன்பும் அருளாசியும் என்னன்னைக்குமே நமக்கு வேணும். எதுக்காக? நம்ம அப்பா அம்மா நம்மள நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாதான் நம்ம நல்லா இருப்போம். நம்ம தாத்தா பாட்டி அவங்கள பெத்தவங்க இப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே நாம நல்லா இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பா நினைப்பாங்க. தன் பிள்ளை கெட்டு போகணும் அப்படின்னு யாராவது நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்க இல்லையா? அப்ப அந்த தாய் தந்தையர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிள்ளைங்க நினைக்கணும் இல்லையா? இன்னைக்கு உயிரோடு வாழக்கூடிய காலத்திலேயே தாய் தந்தையர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு பிள்ளைங்களை நினைக்க சொல்லுங்க நினைக்க சொல்லுங்க அப்படின்னு நிறைய சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. அவர்கள் காலமானதற்கு பிறகும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை ஒரு மகனாக ஒரு மகளாக இருந்து செய்யணும் அப்படிங்கிறதை நம்ம ஞாபகப்படுத்தணும்ல. அதுக்குதான் அந்த காலத்துல பெரியவங்க இந்த மகாலய பட்ச காலத்தை நமக்கு வகுத்து வைத்தார்கள். புரட்டாசி மாதம் நமக்கு துவங்கிய பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய முதல் நாளில் இருந்து ஆரம்பிச்சு பிரதமையில துவங்கி அமாவாசை வரைக்கும் பதினான்கு நாட்கள், பதினைந்து திதிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த பதினான்கு நாட்களையும் நாம் இந்த மகாலய பட்ச காலமாக வழிபாடு செய்து பதினைந்தாவது நாளில் அமாவாசை வழிபாட்டை செய்வதுதான் சிறப்புக்குரிய வழிபாடு அப்படின்னு கொடுத்தாங்க. இந்த காலத்துல நாம என்ன செய்யணும்? ஏற்கனவே நாங்க எங்க முன்னோர்களுக்கெல்லாம் எங்க அப்பா அம்மாக்கெல்லாம் நாங்க வந்து திதி கொடுக்குறோம், வருஷத்துக்கு வருஷம் நாங்க எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னா கூட இந்த மகாலய பட்சத்தை செய்யணுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. நாம முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நல்லா இருக்கிறதுக்காக என்னென்னவோ வேலைகள்லாம் செய்யறோம். வருஷத்துல ஒரு பதினைந்து நாட்கள் தானே பெற்றோர்களுக்காக பெரியோர்களுக்காக நாம் அதை ஒதுக்குனா என்ன? அப்படி ரொம்ப கஷ்டமான எதுவும் வேலையா, நிறைய நேரம் செலவு பண்ணணுமா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தா போதும், அன்றாடம் இந்த வழிபாட்டை செஞ்சிடலாம். அப்படி என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற தகவலை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல யாரெல்லாம் இந்த வழிபாட்டை செய்யணுங்கிறதுல இன்னுமே நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்கு. நான் நிறைய வருடங்களாக தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அப்பா அம்மா ரெண்டு பேரும் இல்லாதவங்க, இல்ல ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் இல்லைனாலும் பரவாயில்ல செய்யலாம். இப்போ கணவன் இல்ல அப்படின்னா மனைவி செய்யலாம். கணவன் இருக்கிறார் அப்படின்னா மனைவி யாருக்கும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து நீர்க்கடன் செய்யக்கூடாது. இதை நான் பல முறை ஞாபகப்படுத்தியிருக்கேன், இதுலயும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திடுறேன். இப்ப நாங்க பெண் குழந்தையாதாங்க இருக்கிறோம், அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்ல, நாங்க எப்படிங்க செய்யறது அப்படின்னா படையல் போட்டு வழிபாடு செஞ்சுக்கலாம், எள்ளும் தண்ணீரும் மட்டும் இறைக்க கூடாது. பிள்ளைகள் காலமானால் ஒரு தந்தையாக இருக்கக்கூடியவர் தன் தாய் தந்தை உயிரோடு இருந்தால் கூட பிள்ளைகளுக்கு கடமை செய்யலாமா அப்படின்னு கேக்குறீங்க. பிள்ளைகளுக்கு தாராளமாக நீங்க செய்யலாம், அதுல ஒண்ணும் தப்பு கிடையாது. இப்படி யார் யாருக்கெல்லாம் செய்வதற்கான அந்த வாய்ப்பு இருக்கிறதோ அவங்க எல்லாருமே இந்த மகாலய பட்ச விரதத்தை எடுத்துக்கலாம். இப்ப எங்களுக்கு அப்பா அம்மா உயிரோட தாங்க இருக்கிறாங்க, நாங்க இந்த விரதம் எடுக்கலாமா அப்படின்னு சில பேர் கேக்குறீங்க. ஏன் எடுக்கணும்? அப்பாவும் அம்மாவும் உயிரோட இருக்கிற போது அவங்கள நல்லா சந்தோஷமா பாத்துக்கோங்க, மகிழ்ச்சியா வச்சுக்கோங்க. இந்த மகாலய பட்ச விரதம் அப்படிங்கறது அவர்களுக்கு தேவையில்லை. தாய் தந்தை இல்லாதவர்கள், குழந்தைகளுக்காக, குழந்தைகள் யாராவது இறந்திருந்தா அவங்களுக்காக இருக்கக்கூடியவர்கள், கணவன் இல்லைன்னா மனைவி, மனைவி இல்லைன்னா கணவன், இப்படி இந்த உறவுகளுக்காக தான் இந்த விரத காலம் அப்படிங்கிறது. இந்த காலத்துல என்ன அவ்வளவு சிறப்பு அப்படின்னா, இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்கள் நம்மை தேடி நம்முடைய இல்லத்திற்கு வருவதாக ஒரு ஐதீகம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் என்ன செய்யறோம், நம்ம எப்படி இருக்கிறோம், நம்ம வாழ்க்கையில என்ன பிரச்சனைகள் அப்படின்னு பாக்குறதுக்காக அவங்க இந்த பதினைந்து நாட்களும் நம்மளை தேடி வர்றாங்க. இப்ப நம்மளை தேடி வர்றவங்களை யார் பாத்துக்கணும்? நம்ம தானே பாத்துக்கணும். நம்ம அவங்கள நல்லா கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அவங்க ரொம்ப சந்தோஷமா சாகும் போது கூட ஏதோ ஒரு கோவத்துல செத்து போயிருப்பாங்க. ஆனா அதற்கு பிறகு உண்மையிலேயே நம்ம அவங்க மேல பாசம் வச்சிருக்கிறோம் அப்படிங்கறது அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். தெரிஞ்சிருச்சுன்னா நிச்சயமாக நம்முடைய குறைகள் என்ன இருக்கோ அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு அவங்களுடைய ஆசி நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். அதுக்குதான் இந்த மகாலய பட்ச காலம் அப்படிங்கிறது உதவுது. இப்ப யார் பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் பார்த்தாச்சு. என்னைக்கு இந்த மகாலய பட்சம் ஆரம்பிக்குது அப்படிங்கிற தேதி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? முதல்ல தேதி என்னைக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். மகாலய பட்சம் நமக்கு ஆரம்பிக்கக்கூடியது பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கி இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் மகாலய பட்ச காலம். இதுல ரெண்டாம் தேதி நமக்கு அமாவாசை வந்துருது. அதனால ஒன்னாம் தேதி வரைக்கும் நமக்கு பதினான்கு நாட்கள் மகாலய பட்ச காலமாக நமக்கு அமைந்திருக்கிறது. இதுல சிறப்புக்குரிய மகாபரணி என்னைக்கு வருது அப்படின்னா இருபத்தி ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நமக்கு மகாபரணி என்கின்ற நாள் அமைந்திருக்கு.
பரணி வழிபாட்டுக்கு உண்டான நேரமும் நான் இப்ப சொல்லிடுறேன். சனிக்கிழமை நீங்க பரணி வழிபாடு செய்யறதா இருந்தா காலை எட்டு மணி நாலு நிமிஷத்துக்கு மேல இந்த வழிபாட்டை ஆரம்பிக்கலாம். சனிக்கிழமை எங்களால முடியல அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நீங்க இந்த வழிபாட்டை காலையில ஆறு மணிக்கு மேல ஆறு நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்குள்ள இந்த வழிபாட்டை நீங்க செஞ்சுக்கலாம். என்ன வழிபாடு செய்யறது அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். இப்ப மகாலய பட்ச நாட்கள் எத்தனை அப்படிங்கிறத சொல்லியாச்சு. அமாவாசையோட சேர்த்து பதினைந்து நாட்கள். இந்த பதினைந்து நாட்களும் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க செலவு பண்ணீங்கன்னா போதும். காலையில எழுந்த உடனே சூரிய உதயத்திற்கு பிறகு, சில பேர் நாலு மணிக்கு செய்யலாமா அஞ்சு மணிக்கு செய்யலாமான்னு கேக்குறீங்க. இல்ல, சூரியன் உதயமானதற்கு பிறகுதான் செய்யணும். அதனால சூரியன் உதயமானதற்கு பிறகு அவங்கவுங்க நாட்டு கணக்கு எடுத்துக்கோங்க. எந்த நாடா இருந்தாலும் காலையில ஆறு மணிக்கு மேல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கருப்பு எள், தண்ணீர் எடுத்துக்கோங்க. தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்குதுன்னா தர்ப்ப வச்சுக்கலாம், இல்லைன்னாலும் ஒண்ணும் கவலை இல்லை, வெறும் கருப்பு எள்ளும் தண்ணீருமே போதும். உங்களுடைய முன்னோர்கள் யாரெல்லாம், அப்பாவா அம்மாவா தாத்தாவா பாட்டியா மாமனாரா மாமியாரா பெரியவங்க யாரெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ அவங்கெல்லாம் நினைச்சுக்கோங்க. காசி கயா ரெண்டு கஷேத்திரத்தையும் நினைச்சுக்கோங்க. இப்ப நான் படத்துல காட்டுற மாதிரியே அந்த தண்ணீரை கையில விட்டு காசி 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 அப்படின்னு நம்ம மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த நீரை நாம அவர்களை நிறைத்து இறைக்கணும். இதுக்குதான் எள்ளும் தண்ணீரும் இறைத்தல் அப்படின்னு பேர். இதை செஞ்சதுக்கு அப்புறமா அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல கொண்டு கொட்டிடலாம். இல்லைன்னா சிங்க் தாங்க இருக்கு எங்க நாட்டுல, வேற இடமெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்க அதை சிங்க்ல ஊத்திடலாம். இது காலையில நம்ம செய்ய வேண்டிய விஷயம். அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு வந்து வழக்கமான உங்களுடைய பூஜைகளை எல்லாம் நீங்க செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதற்கு பிறகு மதியம் இலை போட்டு கண்டிப்பா பதினாலு நாளும் படைக்கணுமா அப்படின்னு சில பேர் கேக்குறீங்க. பதினாலு நாளும் தொடர்ந்து இலை போட்டு படைக்கணும் அப்படின்னா அவசியம் இல்லை. ஏன்னா அது எல்லாராலையும் முடியறதும் இல்லை. அதனால ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் உங்க பெரியவங்களுக்கு அப்படின்னு ஒண்ணு வச்சிருங்க. ரெண்டு பழமோ இல்லைன்னா ஏதாவது கல்கண்டு, இல்ல அன்றாடம் நம்ம சமைக்கிற சாப்பாடே என்ன நம்ம சமைக்கிறோமோ அதே கூட நம்ம வச்சு அவர்களுக்கு படைச்சிட்டு சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பா செய்ய வேண்டியது யாராவது ஒருத்தருக்கு அன்னதானம். என்னைக்கு செய்யணும்? பதினாலு நாளும் செஞ்சீங்கன்னா ரொம்ப விசேஷம். அதனுடைய நிறைவாக பதினஞ்சாவது நாள் அமாவாசை அன்னைக்கு செய்யறது முழு பலனையும் பெற்றுத்தரும். இந்த பதினாலு நாளும் எங்களுக்கு அன்னதானம் பண்ண ஆளே கிடைக்கலன்னா அன்னதானத்தை அமாவாசை அன்னைக்கு ஒரு நாளாவது கண்டிப்பா பண்ணுங்க. நான் ரொம்ப அன்பா உங்களை கேட்டுக்கிறேன். வாய்ப்பு இருக்குமா எங்களுக்கு அப்படின்னா ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ இந்த பதினஞ்சு நாளும் தினம் ஏதாவது ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ரெண்டு இட்லி கூட வாங்கி கொடுங்க, ரெண்டு வடவை கூட வாங்கி கொடுங்க, உங்களால என்ன முடியுதோ வாங்கி கொடுங்க. இல்ல எறும்புக்கு ஏதாவது வைங்க, காக்காய்க்கு ஏதாவது வைங்க, நாய்க்குட்டிக்கு ஏதாவது வைங்க, பூனைக்குட்டி இருந்தா அதுக்கு ஏதாவது வைங்க.
ஏதோ ஒரு உயிரினத்துக்கு நாம உணவு கொடுக்கணும். அன்னதானம் இந்த பதினைந்து நாட்கள் செய்யக்கூடிய காலம் என்பது அதி விசேஷமான பலனை தரும். நம்முடைய கர்ம வினைகளை நமக்கு நிறைய குறைச்சு, நமக்கு இருக்கிற பிரச்சனைகளையும் நமக்கு நிறைய குறைச்சு, ரொம்பவே நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி தரக்கூடியதாக அமையும். இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மாலையில நம்ம வீட்டுல எப்போதும் ஏத்துற விளக்குகள் இல்லாமல், நான் தெளிவா சொல்றேன், எப்போதும் ஏற்றக்கூடிய விளக்குகள் இல்லாமல் சாதாரணமான ஒரு மண் சட்டி அகல் விளக்கு, ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் விடுங்க, வெள்ளை திரி பஞ்சு திரி போட்டு ஒரு தீபம் ஒண்ணு ஏத்துங்க. அது முன்னோர்களுக்காக ஏற்றக்கூடிய தீபம். அது மாலையில ஆறு மணிக்கு ஏத்துங்க. எட்டு மணி ஒன்பது மணி வரைக்கும் எரிஞ்சாலும் ஒன்னும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் மலை ஏத்திடலாம். இந்த பதினஞ்சு நாளும் தினம் மாலையில இந்த தீபத்தை ஏத்துங்க. ஏத்தி எங்க முன்னோர்கள் நற்கதி அடைஞ்சிருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இல்ல அவங்க திரும்ப திரும்ப பிறவி எடுக்காம இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை, வேறு பிறவி எடுத்தாங்கன்னா அது நல்ல பிறவியா அமையறதுக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனையும் இந்த நாள்ல நம்ம செஞ்சுக்கலாம். இப்ப இந்த பதினஞ்சு நாளிலையுமே எல்லா நாளும் எங்களால இந்த மாதிரி செய்ய முடியல, குறிப்பிட்ட ஏதாவது ஒரு சில விசேஷமான நாள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. மகாபரணி அப்படின்னு வரக்கூடிய நாள். இந்த பரணி அப்படிங்கிற இந்த நட்சத்திரம் யம தர்மனுக்கு ரொம்ப விசேஷமானது. இதை நான் நிறைய பதிவுகள்ல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வருஷத்துக்கு ஒரு தரம் யமனுக்கு நாம தீபம் போடணும். அது என்னைக்குன்னா மகாலய பட்ச காலத்துல வரக்கூடிய மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடிய நாள்ல தான் இந்த தீபத்தை நாம ஏற்றணும். மகாபரணி அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்துல யமதர்மனை நினைச்சு நம்ம ஏற்றக்கூடிய அந்த தீபமானது நம்முடைய முன்னோர்களுக்கு மோட்சத்தை அடைவதற்கான வழியையும் நமக்கு வாழ்க்கை பாதையில ஒரு நல்ல அற்புதமான திறத்தையும் தரக்கூடியதாக அமையும். அதனால்தான் யமதர்ம ராஜாவுக்கு இந்த பரணி நாள்ல தீபம் ஏத்தணும். என்னைக்கு ஏத்தணும்னு ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். தர்ப்பணம் பண்றதுக்கு உண்டான நேரம் தான் நான் அதுல கொடுத்திருந்தது. ஏன்னா இந்த ஆண்டு சனிக்கிழமை காலையில எட்டு மணிக்கு மேலதான் நமக்கு பரணி ஆரம்பிக்குது. ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒரு ஆறே முக்கால் வரைக்கும் நமக்கு பரணி இருக்குது. அதனாலதான் நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்னா, காலையில இந்த தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ரெண்டு நேரத்தையும் பயன்படுத்திக்கோங்க. ஆனா பரணி விளக்கு என்னைக்கு ஏத்தணும் அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு மாலையில தான் ஏத்தணும். ஏன்னா அப்பதான் பரணி நேரம் என்பது அமைஞ்சிருக்கு. அதனால சனிக்கிழமை அன்றைக்கு மாலை ஆறு மணிக்கு மேல நாம இந்த பரணி தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாபரணி தீபத்தை ஏற்றி ரொம்ப அற்புதமாக நம்முடைய முன்னோர்களை வழிபாடு செய்யலாம். இப்ப மகாலய பட்சம்னா என்னன்னு பார்த்துட்டோம். மகாலய பட்சத்துக்கு அன்றாடம் என்ன செய்யணுங்கிறதையும் பார்த்துட்டோம். செய்ய வேண்டிய தானங்கள் என்ன அப்படிங்கறதும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுல நாம கொடை கொடுக்கலாம், விசிறி கொடுக்கலாம். படிக்க இயலாத பிள்ளைகளுக்கு வந்து நாம வசதி இல்லாத பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கலாம். அவங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கலாம். இந்த மாதிரி என்னென்னலாம் தானங்கள் உங்களுக்கு செய்ய வாய்ப்பு இருக்கோ அதை எல்லாத்தையுமே நீங்க செஞ்சுக்கலாம். ஆக நம்முடைய முன்னோர்களை நாம் வழிபடக்கூடிய மகாலய பட்ச காலமாகிய இந்த காலத்தை தவற விடாதீங்க.
நமக்காக வாழ்ந்த நம்முடைய பெரியோர்களுக்கு நாம் செலுத்தக்கூடிய ஒரு சின்ன நன்றி கடன் அப்படிங்கிறது இந்த பதினைந்து நாட்கள் தான். அதனால இந்த பதினைந்து நாட்களை யார் யாருக்கெல்லாம் எப்படி வாய்ப்பு இருக்கோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வெளியூர் போயிருக்கிறீங்க அப்படின்னா கூட ஒரு டப்பால நீங்க எள்ளு கொஞ்சம் வச்சுக்கிட்டு தண்ணி எல்லா இடத்துலயும் கிடைக்கும், முன்னோர்களை நினைச்சு கொடுங்க. எங்க இருந்தாலும் யாராவது ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அதனால வாய்ப்புகளை நாம் தான் உருவாக்கி கொள்ள வேண்டுமே தவிர வாய்ப்பில்லை அதனால நான் வழிபாடு பண்ணல அப்படின்னு சொல்லாம நம்முடைய முன்னோர்களை முடிந்த அளவுக்கு நினைத்து அவர்கள் மனதை குளிர வைத்து நல்ல ஒரு வாழ்க்கையையும் சந்தோஷமான ஒரு நிலையையும் நாம் எல்லோரும் பெறணும் அப்படின்னு இந்த நல்ல நேரத்துல இறைவனை நான் உள்ளன்போடு வேண்டி மகிழ்கின்றேன். நான் வடநாட்டு யாத்திரையில இருந்தா கூட உங்களுக்கு கண்டிப்பா இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினால இந்த பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லாருக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.